வணக்கம் அன்பான Reflect Aanmeegam அன்பு நேயர்களே, உங்களுடைய சிறந்த சிந்தனைகள், அற்புதமான படைப்புகள், உங்களுடைய கேள்வியின் நுட்பங்கள் இவைகளெல்லாம் எங்களை மீண்டும் மீண்டும் உற்சாகப்படுத்துவதால் உங்களை நாங்கள் மிகவும் அற்புதமாக கவனித்து உங்களுக்கு வேண்டிய விஷயங்களை, விவரங்களை தெளிவாக தருவதற்காக தான் இந்த ஆவணி மாத பலனை எடுத்திருக்கோம். இந்த கடகராசி நேயர்கள் தயவு செய்து உங்களுடைய குழந்தைகள் ஜாதகத்தையோ உங்களுடைய ஜாதகத்தையோ எடுத்து பார்த்து உங்களுடைய கால நிர்ணயத்தை சரியாக பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்களுடைய பழைய கௌரவம் மீண்டும் வரும். இல்லை புதிய கௌரவம் பாதிப்பு ஆகாமல் தடுத்துக்கலாம். ஆகையினால நீங்கள் எப்பொழுதும் சிந்தனைக்கு உரியவர்கள், சிறப்பானவர்கள், சமுதாயத்திற்காக சேவை செய்யக்கூடியவர்கள், நல்ல ஆற்றல் படைத்தவர்கள், திறமைகளை உருவாக்குவதும் உருவாக்கிய திறமையை பயன்படுத்துவதிலும் மிக தெளிவானவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு ரெண்டில் இருக்கின்ற கேதுவும் சூரியனும் அது கிரகணமாக இரண்டில் இருப்பதனாலும் 12இல் குரு பகவான் இருப்பதனாலும் உங்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் தடுமாற்றத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு. ஏன் அந்த வாய்ப்பு வருதுன்னு கேட்டால், சனியும் ராகுவும் அந்த இடத்திற்கு எதிர் விசையிலிருந்து செயல்படுது. அப்படி செயல்படும் போது உங்களுடைய கஷ்டங்கள் ஒன்றா ஒரு 40% சரி பண்ணுவீங்க, மீதி 60% என்ன ஆகுமோன்னு நினைப்பீங்க. இந்த ஆவணி மாத பலன் அப்படி தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சில கிரகங்கள் சரியான முறையில் இருந்திருந்தால் அதிலிருந்து கொஞ்சம் 60% நீங்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் 40% பாதிப்புக்கு நீங்கள் ஆளாகுவதற்கான சூழ்நிலை இருக்கும். பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய என்ன தேடுதல் இருக்கோ அந்த தேடுதலில் இருக்கிற நுட்பமான விஷயமா இருந்தாலும் சரி. ஆகையினால் உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் வளர்வதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால் உங்களுடைய கிரக நிலையை உணர்ந்து அதன் பிரகாரம் உங்களுக்கு ஐடியா கொடுத்தா போதும், நீங்கள் அதுலேருந்து ஷிஃப்ட் ஆகிடுவீங்க, அதுலேருந்து அகப்படாமல் போயிட்டே இருப்பீங்க. ஆகையினால் எதிர் விசையில் ராகு பகவான் இருந்து 8ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு ஆயுள் கண்டத்தையோ ஆயுள் பிரச்சனையோ தருவதற்கான சூழ்நிலை இருக்குது. இது எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு அவங்க பிறக்கும்போதே அந்த கிரகங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தால் இந்த 8இல் வந்த ராகுவானது உங்களை எடுத்து சிக்கலில் விட்டுரும். ஆகினால் அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சால்தான் நீங்கள் அதிலிருந்து விடுபட முடியும். 2இல் இருக்க சூரிய பகவான் ஆவணி மாதத்துக்குரியவன், அந்த வீட்டைக்கு உரியவன், அந்த வீட்டிலே மூலத்திரிகோணம் பெற்று சிறப்பாக இருந்தாலும் கூட அவனை கேது பகவான் பார்த்திருப்பதனால் உங்களுடைய முன்னோர்களோ உங்களை சார்ந்தவங்களோ யாருக்கோ கையில் காலில் வெட்டுக்காயம்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட வண்டி வாகனத்தை எடுத்து சரி பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஒரு நல்லா இருக்கிற வண்டியை கூட நீங்கள் பிரித்து போட்டுருவீங்க, இல்லை ரொம்ப நாளாக கடந்த வண்டியை சரி பண்ணுவீங்க. இந்த இரண்டு காரியங்களில் ஏதாவது ஒன்று நடக்கும். ஒரு சிலருக்கு பல்லு வலியும், ஒரு சிலருக்கு கண் பார்வை பிரச்சனையும் வரும். அதற்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டி வரும். உங்களை பொறுத்தவரையும் மிகவும் நுட்பமாக யோசித்து கவனம் வச்சு செய்யக்கூடியவர்கள். அந்த கவன சிதைவு ஏற்படுவதற்கு இப்போ சூழ்நிலை இருக்குது. ஆகையினால் நீங்கள் கவனமாக இருங்க. அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க. ஆன்மீக வழியில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக வீண் பிரச்சனை இல்லாத நீங்கள் சமாளிக்கலாம். அதுவும் ஒரு குறிப்பிட்ட நபர், ஒரு 20 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே உள்ளவங்க ஆன்மீக முறையில் சில நிறைய மாற்றங்கள் நம்ம மூதாதையர்கள் சொன்னால் நுட்பமான வழிமுறை இருக்குது. ஆகையினால் அதை நீங்கள் கேட்டுணருங்கள். எங்களுடைய வகுப்பில் வந்து நாங்கள் என்னன்னாக்க மாணவர்களை நாங்கள் எல்லாம் கூப்பிட்றதே கிடையாது. அவங்கவுங்க வீட்டில் இருங்க, அவங்கவுங்கள நம்புங்க. நான் சொல்கிற விஷயத்தை மாத்திரம் உங்கள் கிரக நிலைக்கு ஏற்ப நான் சொல்கிறத மாத்திரம் நீங்கள் பார்த்து அது மாதிரி நடந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் சரியாகும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி தான் அது போல் நீங்களும் விருப்பப்பட்டு கேட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு சொல்லி அந்த விளக்கத்தை தருவோம். உங்களுடைய ராகங்கள், உங்களுடைய இசை எதை கேட்டால் உங்களுக்கு மன திருப்தியாக இருக்கும். அது இல்லாத எந்த ஸ்லோகத்தை சொல்லி ஒரு கஷ்டத்திலிருந்து வெளிப்படலாம், இதெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான சிறப்பு பலாபலன்கள், செப்டம்பர் மாதத்தில் நடக்கும் யோக பலன்கள் என்னென்ன, ஒரு சில கவனிக்க வேண்டிய பலனும் இருக்குது. ஏன்னா இங்கே தான் கிரகணங்கள் ஏற்படும் காலகட்டம். இந்த கிரகணம் அதில் அந்த குறிப்பிட்ட நாளை மட்டும் தவிர்த்துட்டா மற்றதெல்லாம் கேதுவின் பிடியிலிருந்து வரும் யோகங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய மாற்றம் நடக்க போகுது சிம்மத்து ராசிக்கு மட்டும்தான். இந்த விஷயத்தை ஃபுல் பலாபலனாக பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த சிம்ம ராசி அப்படின்னாலே துணிவு மிக்க ராசி, தலைமை தாங்கும் பண்புள்ள ராசிங்க. எல்லா விஷயத்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ராசி அப்டேட் பண்ணிக்கிற தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ராசி. இந்த ராசிக்கு ஒரே ஒரு கெட்ட பேர் இருக்கும், ரொம்ப தூங்குறாங்க, எந்திரிக்கிறது லேட்டு அப்படின்னு ஒரு தூக்கம் சம்மந்தப்பட்ட இன்னும் மத்தியான நேரம் தூங்குறாங்க அப்படின்னு ஏதோ ஒன்று வந்துடும். கடின உழைப்பாளி, கொஞ்சம் வெளியெல்லாம் இந்த ராசி மட்டும் வெளியெல்லாம் கஷ்டப்பட்டு உடச்சிடும், வீட்டில் கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அதுதான் இங்கே பேராக வந்து நிற்கும். அந்த மாதிரி ராசிகள். இந்த ராசி எங்கே இருக்கோ இதை சுற்றி 10-15 பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி சிறப்புமிக்க ராசி. ரைட். இப்போ செப்டம்பர் மாத பலாபலனை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் காலகட்டங்கள். உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் வக்ரம் பெற்ற காலகட்டத்தில் அந்த அஷ்டமச்சனி தாக்கம் வெகுவாக குறையிற காலகட்டம் இதுவே. முதல்ல நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் இப்போ தான் பார்த்திங்கன்னா மைண்ட் ரீதியாக இந்த இடம், வீடு, சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட, இந்த வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்துட்டுருக்கும். பொதுவாக பூர்வீகம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பேச்சுவார்த்தைகள், பூர்வீக ஊர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ வண்டி சர்வீஸ் விடலாமா, வண்டி சம்மந்தப்பட்டது, வண்டி வாங்கலாம். ஆக மொத்தம் ஒரு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டம். ஃபஸ்ட்டு அதில் கவனம் செலுத்துங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா 4 பேர்த்துக்கு சாப்பாடு போடணும்னு தோணிகிட்டு இருக்கும். நம்ம யாரோ 2 பேர் சாப்பாடு போட்டுருவோம், நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, சாப்பாடு போட்டாலும் இதாயிருமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துக்கிற காலகட்டம். உங்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் இப்போ என்னென்னா, இத்தனை நாளாக பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துல ஒர்க் பளு ரொம்ப இதாக இருக்கும். திருப்பி திருப்பி இவங்களே செஞ்சுட்டு இருந்த மாதிரி இருந்தது. இப்போ எப்படி இருக்க போகுதுன்னா, ஆல்ரெடி சில காலமாக ஒரு சில வேலை செஞ்சுருப்பீங்க, அந்த வேலையோட கண்டினியூஷன் ரிப்பீட் ஆகும், இல்லை அது சம்மந்தப்பட்ட விஷயம் திருப்பி வரும். ஆக முன்னர் செய்த கம்பெனியோ முன்னர் செய்த வேலையோ ரிப்பீட் ஆகிற காலகட்டம். இந்த வடிவேலு ஒரு படத்தில் மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி திருப்பி அதே வேலையை திருப்பி செய்கிற காலகட்டம் சிம்மம். முதல் செஞ்சது 15 நாள் செஞ்சீங்கன்னா இப்போ 5 நாள்லேயே செஞ்சிருவீங்கன்னு வைங்க. ஆக உங்களுக்கு இந்த நேரத்தில் தன் தெரிந்த வேலையை வலுவாக செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கிற காலகட்டம். இதில் இன்னொன்று ஹெல்த் வைஸ் தாங்க பார்க்கணும். ராசிக்கு இந்த ஹெல்த் பேராமீட்டரில் கொஞ்சம் தண்ணி நிறையா குடிக்கணும். கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்டு வயிறு சம்மந்தப்பட்டது தொந்தரவுகள் வர காலகட்டமாக இருக்கிறது. இதை கொஞ்சம் பார்த்துக்கணும். சரி, ரைட், இன்னும் கொஞ்சம் பேசுவோம். வேலை சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா இப்போ தான் பார்த்திங்கன்னா வேலை மாறுதல்கள் நிறைய பேர் வெளிநாடு சம்மந்தப்பட்டது ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க, வெளியூர் சம்மந்தப்பட்டது ட்ரை பண்ணியிருந்தாங்க. நிச்சயமாக தொலைதூர பயணங்கள் நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது, மிகுந்த பயனளிக்கும். டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, ஒரு ப்ராஜெக்ட் மாறுமா அப்படின்னு கிடைச்சவங்களுக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு. உங்களுக்கு ஒரு வாழ்வில ஒரு வெளிச்சமான காலகட்டம் தைரியமாக சொல்லலாம். அந்தளவுக்கு சிறப்பான காலகட்டம் வேலையில். ஏன்னா உயர் பதவி, அந்தஸ்து, அரசாங்க வேலை, இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகக்கூடியது. குறிப்பாக மாணவர்களுக்கு படித்து முடிச்சோன்னே வேலைக்கு ட்ரை பண்ணக்கூடியது, இன்டர்ன்ஷிப்பு, இந்த மாதிரி நிறைய மாணவர்கள் பார்த்திங்கன்னா இந்த சார் ஆஃபர் லெட்டர் கொடுத்துட்டாங்க, இன்னும் கம்பெனியில் கூப்பிடலாம்பாங்க. இப்போ கூப்பிடுவாங்க. பொதுவாக IT sector company சரியில்லைம்பாங்க. But இருந்தாலும் உங்களுக்கு அந்த மாதிரி காலகட்டம் வந்தாச்சு, நல்ல நேரம் பிறந்தாச்சு. இப்போ திருமணம் இருக்கா இல்லையா? முதல்ல சிம்மராசிக்கு திருமணம்லாம் இருக்குது. இந்த வருடத்தில் திருமணம் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் ஆவணி மாதத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா சார் ஆவணி மாதம் தான் இத்தனை நாள் வெயிட் பண்ண, ஆடி மாதம் வேணாம் சொல்லி. குறிப்பாக ஏன்னா உங்கள் ராசிநாதன் கேதுவின் பிடியில் மாட்டுகிறார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம். இந்த கிரகண தோஷங்கள் வருகிற காலகட்டத்தில் எடுக்கின்ற முடிவுகள் சாதகமாக சிம்ம ராசிக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையோ கூட்டுகள் சம்மந்தப்பட்ட வச்சோ வர வாய்ப்பு இல்லை. நான் நிறைய சிம்ம ராசிக்காரங்க ஆவணி மாதத்தில் கேட்டு நான் ஐப்பசியோ அல்லது பார்த்திங்கன்னா நான் கார்த்திகையோ தான் மேரேஜே போட்டிருக்கேன்.
அதனால் இந்த பேச்சுவார்த்தை இதில் பண்ணுறாங்க. இப்போ ஜாதக ரீதியாக ரொம்ப அனலைஸ் பண்ணி போடணும். அப்படி பண்ணுற வேண்டிய சூழ்நிலை ஒரு சில பரிகாரங்கள் பண்ணிட்டு தான் திருமணம் செய்யணும். ஆவணியில் சிம்மராசிக்கும் கும்பராசிக்கும் திருமணம் வைப்பது சிறப்பு அல்ல. கும்பராசி பற்றி நம்ம பேசலை, பட் இருந்தாலும் இந்த ஒரு பாயிண்டில் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ரைட். பொதுவாக திருமண பொருத்தம் பார்க்கும்போதேங்க நம்ம ரொம்ப முக்கியமாக கட்ட பொருத்தங்களை நிறையா பார்க்கணும். இப்போ ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்காங்க, இவங்க வெளிநாட்டு போகிற வாய்ப்பு உண்டா? ஒரு ஆண் ஜாதகத்தில் குழந்தை பிறப்புக்கு தடையாக இருக்குன்னா பெண் ஜாதகத்தில் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்களுக்கும் அதே மாதிரி இருந்துட்டால் அப்போ யாரோ ஒருத்தர் ஜாதகமாக இழுத்துட்டு போகணும் இல்லையா? டபுள் இன்ஜின் மாதிரி வாழ்க்கை ஏதாவது அந்த மாதிரி பார்க்கணும். அப்போ ஒரு தோஷம் இன்னொரு ஜாதகத்தை நிவர்த்தியாக இருக்கணும். அப்படி பேரலாக போடணும். குறிப்பாக ஒரே ஒரு விஷயம் பார்த்துட்டா சக்ஸஸ் ஆயிரும். அது என்னென்னா மேரேஜ் date. மேரேஜ் date இப்போ குழந்தை பிறந்தால் எப்படி ஜாதகம் உருவாரு, மேரேஜுக்குன்னு ஒரு ஜாதகம் உருவாகும். அதை வச்சுட்டே சொல்லிடலாம் இந்த கல்யாணமானதுக்கப்புறம் வாழ்க்கை எப்படி எப்படிலாம் போகும்னு. நிறைய டைவர்ஸ் ஆன ஜாதகத்தில் மேரேஜ் டேட் குளறுபடியாக இருக்குங்க. இது மாற்று கருத்தே கிடையாது. மண்டபம் காலியாக இருக்குன்னு போட்டால் பல பேர் ஏன்டா மண்டபத்தில் வச்சு அடுத்து மறைமுகமாக 10 பேர்த்து கூப்பிட்டு வச்சு கல்யாணம் பண்ண பல பேர் இருக்காங்க. சரி, நல்ல விஷயத்தை பேசுவோம். இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்து சரியாகிற காலகட்டம். கூட்டுகள் சம்மந்தப்பட்டது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. ரெண்டாவது திருமணத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது தான் அமோகமாக இருக்குது. பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா உங்கள் 10ஆம் அதிபதி கேதுப்பட்டியிலேருந்து வந்துடட்டும். இந்த மந்த் அதாவது 15 செப்டம்பர் 15க்கு மேல் அமோகமாக இருக்கும் காலகட்டம். அதுக்கு முன்னாடி தான் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஆக செப்டம்பர் 15க்கு மேல் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது ஒரு ரெவல்யூஷன் நடக்கிற மாதிரி திடு திடுன்னு அவ்வளோ வேலை நடக்கும். பட் முன்பகுதி கொஞ்சம் ஸ்லோவாக போகும். நிறையா கற்றுக்க வேண்டியிருக்கும். நிறையா விஷயங்களில் இது ஒன்றுக்கு மேற்பட்ட திருப்பி திருப்பி வருகிற காலகட்டமாக இருக்கும். பட் எண்டு ரிசல்ட் நல்லாயிருக்கு. குலதெய்வ கோயிலுக்கு இந்த டைம் போயிட்டு வாங்க. கிரகணத்தொட்டி வரும்போது காலகட்டத்தில் நான் நிறைய கர்ப்பிணி பெண்கள் பார்த்திங்கன்னா பொதுவாக உணவு சம்மந்தப்பட்டது. ஏன்னா இந்த சிம்மராசி நிறைய பேர் கன்சீவாக இருக்காங்க. அதில் இந்த நிறைய பேர்த்துக்கு அதில் ஒரு சில ட்வின்ஸாக இருக்கிற வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி காலகட்டமாக இருக்குது. அதான் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஜாதக ரீதியாக ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் ஓகேம்பேன். ஏன்னா சூரியன் கேது இணைவுங்கிறது ஐவிஎஃப் ஐயுஐ இந்த மாதிரி சக்ஸஸாக இருக்கும். இயற்கை முறையில் பார்க்குறவங்க பார்த்துக்காங்க. இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன, இவங்க இந்த ராசிக்கு இப்போ பார்த்திங்கன்னா பொதுவாக அந்த பல் தொந்தரவு, கண் தொந்தரவு அந்த மாதிரி வரும். சிம்ம ராசிக்காரங்க இப்போ திடீர்னு சார் பண நெருக்கடி சார்பாங்க. பணமெல்லாம் இருந்திருக்கும், ஏதோ ஒரு முக்கிய கமிட்மெண்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஒரு முக்கியமான விஷயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு இடமா வாங்கினதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கலாம். உங்களுக்கு பணம் அடுத்த மாதம் வந்துருங்க, ஒரு 20 நாளில் வந்துருங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காசு இல்லை. ஒரே நம்பாது, என்னடா இவங்களுக்கு காசு இல்லையான்னு சிம்மராசி இருக்கும். அப்போ கடன் சம்மந்தப்பட்டதுக்கு கடன் பதில் சொல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக சிம்மராசிக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது வெயிட் பண்ணணும். வேலை super, business super, health wise கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டங்க இருக்குது. மாணவர்களுக்கு சூப்பராக இருக்குது. கவர்மெண்ட் வேலை சூப்பர்.
அதோட முக்கியமாக குலதெய்வ அனுகிரகம் உண்டு. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அனுகூலமாக இருக்கும் காலகட்டங்கள். தந்தை மகன் உறவு வலுப்படும் காலகட்டங்கள். தாயின் உடல்நிலை சீராகும் சூழ்நிலை. ஆக மொத்தம் இதில் குறிப்பிட்ட விஷயத்தை மற்ற எல்லாம் சூப்பர் பலனாக இருக்குது. இதில் ஒரு பரிகாரம் நிச்சயமாக இது என்னென்னா, கிரகணத்தன்று அமாவாசையோ பௌர்ணமியோ இந்த ஒட்டி சிவன் கோயில் வழிபாடு ஒரு முறை பண்ணிட்டு வாங்க. சிவன் மற்றும் மாரியம்மன் கோயில் ஏதோ ஒரு வழிபாடு பண்ணிட்டு வந்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ தோஷணமோ ஏதோ இருந்தாலும் விலகும் காலகட்டம். இந்த மாதத்தை சூப்பராக ரன் பண்ணிடலாம். இதுதான் பலாபலன்கள். ஃபஸ்ட்டு சிவன் கோயிலில் இருக்கிறது. இன்னொரு பரிகாரம் என்னென்னா, சர்ப்பம் சம்பந்தப்பட்ட கோயில், புற்று பாம்பு சர்ப்பம் சம்பந்தப்பட்ட கோயில்கள் இதில் இருந்தால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று சர்ப்பம் சம்பந்தப்பட்ட கோயில்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக இந்த மாதம் சிறப்பான எல்லா தடைகளும் வெல்லக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்துக்கு உங்களுக்கு ராசி எண்களாக இந்த மாதம் உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடியது பார்த்திங்கன்னா 3. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 3ஆம் நம்பர். அடுத்தது 9. இந்த மாதத்துக்கு உண்டான எண்கள் மாறிக்கிட்டே வருஷம் மாதம் மாதம் மாறும். இந்த 2 எண்கள் போதும். 3, 9 மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணும், ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்புகளை. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம் அன்பு Reflect Aanmeegam அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, நம்மளுடைய ஆவணி மாத பலனை சிம்ம ராசிக்காக பார்ப்போம். ஏனென்றால் சிம்ம ராசி தான் மாதங்களை குறிக்கின்ற சூரிய பகவான் வருகின்ற மாதம். அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட தோன்றுதலுக்குரிய மாதம். ஆகையினால் அந்த இடத்தில் சிறப்பான அம்சம் பெறுகிறது சூரிய பகவான். மூல திரிகோண சூழ்நிலையும் அடைகிறது, அங்கேதான் ஆட்சியும் அடைகிறது. ஆனால் இரு பலன்களும் சேர்ந்திருக்கும் போது அதனை கேது பகவானுடைய மறைவானது அங்கே நிறுத்தி வைக்கிறது. அப்படி நிறுத்தி வைப்பதனால் ஒரு சிலர் வீட்டில் வயசானவங்க இருந்தால் அவங்க உடல்நிலை பாதிக்கப்படும். அதை நீங்கள் அந்த உடல்நிலை பாதிக்கிறத பெருசாக நீங்கள் பெரிதாக தவறுன்னு நினைக்காதீங்க. அதுவும் ஒரு சில விஷயங்கள்லேருந்து உங்களை பாதுகாக்கும். உங்களுக்கு தொல்லை வராத அதை பிறருக்கு வர்றதுனால நீங்கள் அதை அனுசரித்து தான் போக வேண்டும். உங்களை பொறுத்தவரையும் பொருளாதாரம் நல்லதாக வந்தாலும் கூட நீங்கள் என்ன செய்வீங்கன்னா இன்னும் அவசரப்பட்டு அது வேணும் இது வேணும்னு நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டால் இப்பொழுது உங்களுக்கு அது சரி வராது. ஏழில் இருக்கின்ற ராகுவும் குருவும் என்ன செய்வான்னா இதை செய்ய அதை செய்யன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிறர் செய்ய சொல்லி அதன் மூலம் நீங்கள் வருவாய் ஈட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி படிக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா ஒன்று கொஞ்சம் கவனம் எடுத்து படிங்க. அந்த கவனம் எடுத்து படித்தால் உங்களுக்கு சிறப்பை தரும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையும் இப்பொழுது எல்லாம் கைகூடி வரும். கைகூடி வந்தாலும் கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. காதல் திருமணம் திடீர்னு நடந்துடும், இழுத்து வம்பளை விட்டுரும். சில பேர் காதல் திருமணம் பண்ணியிருப்பீங்க, அவங்களோடு நீங்கள் இப்போ இணைஞ்சி எப்படி வாழுறதுன்ற தவியாக தவிச்சு போய் நிற்பீங்க. என்ன பண்ணுறது, யாரை கேட்குறதுன்ற தெரியாமல் தவிப்பீங்க. நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை கணித்து இப்பொழுது நடக்கும் சம்பவம் எப்படி நடக்குது, இனி வருங்காலங்களில் வர சம்பவத்தை என் ஜாதகம் மூலமாக எப்படி நான் சமாளிப்பது என்ற கேள்விகளுக்கான தெளிவான விளக்கமானது நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த சிம்ம ராசியில் சிறப்பு மிக்க நண்பர்கள் நிறைய பேர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சற்று மனவேதனையில் இருப்பீர்கள். சில நேரங்களில் எதிர்பார்த்தது நடக்காத இருக்கும். சில நேரத்தில் பாதி வேலையோடு கொண்டாந்து வீட்டில் போட்டுருவாங்க, அது வேலை நடக்காது இருக்கும். ஒரு இதுக்கு ரெண்டு இடமா பார்த்து செயல்படலாம் அப்படி ஒரு எண்ணம் வந்துடும். ஆகையினால் மிக கவனமாகவும் மிக மிக நிதானமாகவும் செயல்பட வேண்டும். அவசரப்பட்டால் பிரச்சனை ஆகிடும். அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய கை காலில் அடிபடாமலும், ஒரு சிலருக்கு முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வராமலும் நீங்கள் உங்களை பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் ஜாதகத்தை காட்டி சொன்னால் நாங்கள் வந்து எந்த அளவுக்கு அது எப்படி நடக்குது, நடந்தது, இப்போ என்ன நடக்குது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெளிவுபடுத்தி உங்களுக்கு அந்த வழியை அமைச்சு தரோம். உங்களை பொறுத்த வரையும் நீங்கள் சிறப்பான மனிதர்கள், சொன்ன சொல்ல தவறாத இருக்குன்னு நினைப்பீங்க. சரியான முறையில் சரியான நபருக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை வாய்ந்த சிம்மராசி நேயர்கள் இந்த ஆவணி மாதத்தில் சில பேருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும், சில பேருக்கு எதிர்பார்க்க முடியாது. தன்னோட படிப்புக்கும் அப்பாற்பட்டு அரசு வேலை கிடைப்பதோ இல்லை ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வருவதோ இருக்கும். எங்கே இருந்தவங்க முயற்சி பண்ணவங்களுக்கெல்லாம் சிறப்பான அம்சம் கிடைக்கும். அப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த சிம்ம ராசியானது இப்பொழுது சென்று கொண்டிருக்கும். இந்த ஆவணி மாதத்தில் உங்களுடைய மூத்தவர்கள், மூதாதையர்கள், உங்களுடைய பிறவி கடனுக்குரியவர்கள், அவர்களுக்கு நீங்கள் தானம் தர்மங்கள் செய்தோ இல்லை அவர்களுக்காக சில விரதங்கள் எடுத்தோ அதன் மூலமாக நீங்கள் உங்களை சரி பண்ணலாம். உங்கள் குலதெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு சரியான விடுதலை கிடைக்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அது யாராருக்கு என்பதை உங்களை ஜாதகத்தை காட்டி தெளிவுபடுத்தி அதன் மூலமாக என்ன செய்து அதிலிருந்து வெளிப்படணும் என்ற ஒரு நுட்பத்தை தெரிந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
செப்டம்பர் 2025 சிம்மராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு பலம். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடக்கும் பொழுது அதை வந்து ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பலம் வந்து ஒரு அமைப்பு வந்து குரு வந்து 11ஆம் இடத்துல இருந்து நேராக 5ஆம் வீட்டை பார்க்கிறார், 7ஆம் வீட்டை பார்க்கிறார். அதே சமயத்தில் அவர் வந்து 3ஆம் வீடுங்கிற முயற்சி ஸ்தான வீட்டையும் பார்க்கிறார். சனி 8ஆம் இடத்துல இருந்து அஷ்டம சனி தாக்கத்தை கடந்த 3-4 மாதமாக சிம்மராசிக்காரர்கள் கொடுத்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். குரு ஓரளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. 7ஆம் இடத்துல ராகு, ராசிக்குள்ளேயே கேது. எப்பவுமே ராகு கேதுகள் ராசிக்குள்ள வரும்பொழுது மனக்குழப்பங்கள் வரும். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குருவின் பார்வை வந்து ராகு மேல படுவதனால அந்த குழப்பத்துல ஒரு நிதானம் இருக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் கொடுக்குது. நம்ம அப்படி ஒன்றும் நம்ம மோசமா போயிடாது அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. சரி, மாத கிரகமோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, சூரியனே செப்டம்பர் மாதத்தோட முதல் பகுதியில முதல் 2 வாரத்துல ராசிக்குள்ளேயே இருக்கிறார். ராசிக்குள்ளே இருந்து கேதுவால் பாதிக்கப்படுகிறார். ஸோ இன்னுமே மனக்குழப்பங்கள் சிலது வரலாம், சில கான்ஃப்ளிக்ட் வரலாம், சில குடுக்கல் வாங்கல், சில நண்பர்கள் விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் விஷயத்துல கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கலாம். தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்ல பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துக்கு வருவது நல்ல விஷயம். புதனோட சேர்ந்து 4ஆம் இடத்துக்கு வர்றார். பட் வந்தாலும் சனியின் பார்வை பெறுகிறார். ஸோ அதுலேயும் சில 100% பிராப்தங்கள், 100% ஸ்மூத்தான அமைப்புகள் இல்லாமல் கொஞ்சம் மனக்குறைவுகள், எதிர்பார்க்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றுங்கிற மாதிரி சில மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேட்டடான விஷயத்துல, பங்குதாரர்கள் விஷயத்துல, குடும்பத்துல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல, இது எல்லாத்துலேயுமே எல்லா வயதினரும், சிம்மராசிக்காரர்களோட எல்லா வயதினரும், சிறுவர்களாக இருந்தாலும் சரி, இளைய வயதினராக இருந்தாலும் சரி, மிடில் ஏஜ் பீப்புளாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும், இது மாதிரி விஷயத்துல உறவுகள் விஷயத்துல கொஞ்சம் பின்னடைவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நாம் எதிர்பார்க்கக்கூடிய ரெசிப்ரோகேஷன், நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கம்யூனிகேஷன் பிஹேவியர் வந்து நம்மளுடைய எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய கொலீக்ஸாக இருந்தாலும் சரி, கிளையன்ஸாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் கொஞ்சம் குறைபாடுகள் உண்டு. அதை நீங்கள் சகிச்சு தான் நீங்கள் வரணும் அப்படிங்கிறது தான் அஷ்டம சனி தாக்கத்தின் ஒரு விஷயமையும் கொடுக்குது. முல்லைய லக்னத்திலேயே சூரியனுங்கிற கிரகம் வந்து கொஞ்சம் கேதுவோட சேர்ந்து அடுத்து வரக்கூடிய சனியின் பார்வையும் கொஞ்சம் அப்படி காட்டுது. ஸோ அஷ்டம சனி தாக்கத்தில் இதுவும் ஒரு மாதம் நீங்கள் சகித்து கொண்டு சில விஷயங்கள் அவ்வளோ சௌரியமாக இல்லைனாலும் பொறுத்து கொண்டு வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய பல மாதத்தில் இந்த மாதமும் ஒரு மாதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு வர்றது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மாதத்தின் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ராசிக்குள்ளேயே வருவது கொஞ்சம் தாக்கங்கள் குறையும், சில வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் குறையும். அது மாதிரி அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ அதே சமயத்தில் 2ஆம் இடத்துல சூரியனும் புதனும் வருவது கொஞ்சம் தன லாபங்கள், கொஞ்சம் ஃபினான்ஷியல் விஷயங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. எல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள், பெயர்ச்சி இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது சிம்மராசிக்காரங்க அஷ்டம சனி நடக்கும் பொழுது இந்த செப்டம்பர் மாத பலனும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபினான்ஷியல் விஷயங்கள், உறவு விஷயத்துல சில அக்கறைகள் வேணும். உடல் உபாதைகள்லையும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். திடீர்னு சில செட்பேக்ஸு, வண்டி வாகனத்தில் போகிறப்ப செட்பேக்ஸு, நம்ம ராத்திரி நேரம் இரவு பொழுது சார்ந்ததுக்கப்புறம் ட்ராவல் பண்ணுறப்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரேஞ்சர்ஸோட கேர்ஃபுல்லாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம க்ரீடியாக நம்ம ஆசைப்பட்டு ஏதோ செயல்படும் பொழுது சில பிரச்சனைகள் வரும். ஸோ ஆசைப்படாமல் நிதானமாக உழைப்பை நம்பி யார் வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. ஸோ இப்போ பெருசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பெருசாக ஒரு லாபம் நோக்கு பண்ணலான்ட்டு ஒரு ரிஸ்க் எடுக்கிறது, இந்த மாதிரி அஷ்டம சனி டைமில் வந்து அப்படி பண்ணுறது பார்த்திங்கன்னா நமக்கு சாதகமான அமைப்புகள் வராது. போயிருந்தால் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த அரசர்களுக்கு ஆட்சி போகிறது, பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டருக்கெல்லாம் பிரச்சனை ஆகிறது, ஆட்சி கவிழ்வது, இதெல்லாமே அவங்களுடைய அஷ்டம சனி தாக்கத்தில் தான் வரும். ஸோ நமக்கு இயல்புக்கு மாறான பலன்கள், உடல் உபாதைகள், குடுக்கல் வாங்கல பிரச்சனை, உறவுகளில் பிரச்சனை, திடீர்னு சில உடல் உபாதைக்காக சிலது ஆப்ரேஷனோ சிலதோ பண்ணக்கூடிய அமைப்புகள், அதெல்லாம் பாத்ரூமில் இருக்கிறப்ப திடீர்னு வலிக்குட்டு விழுகிறது, எதிர்பாராத சில சம்பவங்கள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து அஷ்டம சனி தாக்கத்தில் ராசி அதிபதியாகிய சூரியனே ராசியில் இருந்தாலும் கேது ராகு கேதுகளோட சம்மந்தப்படும் பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்தில் ராஜோகாதிபதியாகிய செவ்வாய் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு வருவது நல்லது. அது செவ்வாய் குருவின் பார்வை பெறுவதனால ரியல் எஸ்டேட் அது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல லாபங்கள், medical related, sports people, catering துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சாதகமான சில பலன்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த அஷ்டம சனி மார்ச் ஏப்ரல் மாதத்திலேருந்து 2025லேருந்து வரக்கூடிய அந்த அமைப்பு இந்த செப்டம்பர் மாதமும் கொஞ்சம் ஃபீல் பண்ணக்கூடிய, கொஞ்சம் அதை சென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா வயதினர்களுக்கும், குறிப்பாக அந்தந்த வயது குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அடிபடுவது, இளைய வயதினர்களுக்கு வந்து நண்பர்களிடையே சில பிணைப்புகள் வருவது, சில சங்கடங்கள் வருவது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஸில் ஒரு ஆர்குமெண்ட்ஸ் வர்றது, சீனியர் சிட்டிசனாக அவங்களோட உறவுகளில் கொஞ்சம் பிரச்சனையாகிறது, அது மாதிரி சில பங்குதாரர்களுக்கிடையே சில கருத்து வேறுபாடுகள் வருது, அது மாதிரி சில விஷயங்கள் வரக்கூடிய மாதமாக இருந்தாலும் அந்த குருவின் பார்வை 7ஆம் இடத்துக்கு இருப்பதனால பெரிய நம்ம அத்துமீறி போய் பெரிய பிரச்சனையை கொடுக்கலினாலும் சில விஷயங்கள் கொஞ்சம் அவ்வளோ சௌரியமாக இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பண்ண வேண்டிய பேசிக்கான ஒர்க் மட்டும் நம்ம பண்ணிட்டு புதிய முயற்சி, புதிய குரோத் நோக்கி நம்ம போகாமல் செய்யக்கூடிய அன்றாட உழைப்பு, அன்றாட கடமைகளை நம்ம செய்யும் பொழுது நம்ம இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலேருந்து சீக்கிரம் வெளியில வந்து படிப்படியாக நம்ம இயல்பான ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்துடுவோம். அது வரைக்கும் பொறுத்திருந்து வீரத்தை காட்டிலும் விவேகமாக செயல்பட்டு எந்த விதத்திலையும் நாம் நினைக்கிறதான் கரெக்டு அப்படின்ட்டு வேகமாக பேசாமல், தன்னுடைய தாட் ப்ராசஸை வந்து குதர்க்கமாக பேசாமல் பொறுமையோட இருக்கும் பொழுது இந்த அஷ்டம சனி தாக்கம், இந்த பாவத்துவமான கர்மா செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரருக்கு மனசை வருடுற மாற நட்பு கசக்கும். நம்ம யாரை நம்பியிருந்தோமோ அவங்களே நமக்கு துரோகம் பண்ணுவாங்க. எதுவுமே நமக்கு வந்து கரெக்டான ஒரு ரெசிப்ரோகேஷன் நிறையா வராது. அது மாதிரி ஒரு மனசை வருடுற மாதிரி இந்த டைமில் கொஞ்சம் பொறுமை காத்து, நமக்கு நேரம் சரியில்லை, பொறுமையாக இருந்து தான் இந்த இடத்துல இருந்து வெளியில் வரணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் யாரையுமே ஜட்ஜ் பண்ணாமல் இவங்க இப்படி தான் இவங்க அப்படிதாங்கிற மாதிரி இல்லாமல் நமக்கு நேரம் கெட்டிருக்கிறப்ப எல்லாமே அப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்து வேகம் வீரம் அது மாதிரி விஷயத்தை காட்டிலும் விவேகமாக செயல்பட்டு நம்ம வந்து இந்த காலகட்டத்திலேருந்து அப்படியே பொறுமையாக இருந்து வரும் பொழுது அடுத்த வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து நம்மளுடைய கிரக நிலைகள் சாதகமான அமைப்புகள் வரும் பொழுது நம்ம எளிதில் வெற்றி பெற்று நம்ம வர முடியும். ஸோ முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரர்கள் எல்லா வயதினர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கவனம் தேவை, விவேகம் தேவை, எதிலும் பார்த்தீங்கன்னா கிளாரிட்டியோடு செயல்படக்கூடிய அமைப்புக்கு வேண்டும். ஈவன் நம்மளுடைய விஷயங்கள் தவறாக போனாலும் பொறுமையுடன் இருந்து இது இந்த நேரம் இப்படி தான் இருக்கும் என்று சொல்லி பொறுமையாக போகிறது தான் நல்லதே ஒழிய இதை நம்ம எடுத்து நம்ம வந்து நமக்கு எதிரே இருக்கிறவங்க கிட்ட நம்மளுடைய கருத்தை சொல்லும் பொழுது இன்னுமே வந்து பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய அமைப்பு தான் இருக்குதே ஒழிய சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள் இந்த தருணத்தில் குறிப்பாக செப்டம்பர் 2025 இல்லை என்கிறது நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.